அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது எட்டு தொகையில் பாடல்கள் பாடியிருக்கின்ற பெண்பாற்புலவர்கள், அவர்கள் யார் யார் என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக அகநானூற்றில் பாடியிருக்கின்ற புலவர்கள் மொத்தம் 9 பேர் பாடியிருக்கின்றார்கள். அஞ்சியத்தை மகள் நாகையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஔவையார், கழார்கீரன் எயிற்றியார், குமிழ் ஞாழலார், நப்பசலையார், போந்தை பசலையார், நக்கண்ணையார், வெள்ளி வீதியார், வெறிபாடிய காமக்கண்ணியார். அடுத்ததாக குறுந்தொகையில் பாடியிருக்கின்ற புலவர்கள் மொத்தம் 13 பேர் பெண்பாற்புலவர்கள். ஆதிமந்தி, ஊன்பித்தை, ஒக்கூர் மாசாத்தியார், ஔவையார், கழார்கிரான் எயிற்றியார், காக்கைப்பாடினியார் நச்செள்ளையார், நன்னாகையார், நெடும்பல்லியத்தை, பூங்கணுத்திரையார், பருமலை ஆருத்தி, வெண்பூதியார், வெண்மணி பூதி, வெள்ளி வீதியார். சரிங்களா? அடுத்து நற்றிணையில் பாடிய பெண்பாற்புலவர்கள் மொத்தம் 9 பேர். அஞ்சில் அஞ்சியார், ஔவையார், கழார்கீரன் ஏற்றியார், குறமகள் குறியைனி, நக்கண்ணையார், நப்பசலையார், மாறோக்கத்து நப்பசலையார், வெள்ளி வீதியார், வெறிபாடிய காமக்கண்ணியார். ஆக மொத்தம் 9 பேர். புறநானூற்றில் 15 பெண்பாற்புலவர்கள். ஒக்கூர் மாசாத்தியார், ஔவையார், காக்கைப்பாடினியார், நச்செள்ளையார், காவற்பெண்டு, குறமகள் இளவேணி, தாயங்கன்னியார், நக்கண்ணையார், பாரிமகளிர், பூங்கணு திரையார், பூதபாண்டியன் தேவி, பெருங்கோ பிண்டு, பேய்மகள் இளவேணி, மார்பித்தியார், மாறோக்கத்து நப்பசலையார், வெண்ணி குயத்தியார், வெறிபாடிய காமக்கண்ணியார். வரைக்கும் பார்த்தோம்னா எட்டு தொகையில அகம் பற்றி பாடிய புலவர்கள் 4 நூல்களில் இத்தனை புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள் என்று பார்த்தோம். அடுத்து பார்க்கும்போது பதிற்றுப்பத்தில் பாடிய பெண்பாற்புலவர்கள் ஒரே ஒருத்தர் தான், காக்கைப்பாடினியார் நச்செள்ளையார் மட்டுமே. அவர் அஞ்சியத்தை மகள் நாகையார் அகநானூற்றில் மட்டுமே பாடியிருக்கின்றார். அஞ்சில் அஞ்சியார் நற்றிணையில் மட்டுமே பாடியிருக்கின்றார். ஒக்கூர் மாசாத்தியார் அகம், அதாவது அகநானூறு, குறுந்தொகை, புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். ஔவையார் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு ஆகிய நான்கிலுமே பாடியிருக்கின்றார். அடுத்து கழார்கிரன் எயிற்றியார் மற்றும் வெள்ளி வீதியார் ஆகிய இருவரும் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை ஆகிய 3 நூல்களில் பாடியிருக்கின்றார்கள். ஆக இதுவரைக்கும் சங்கம், அதாவது பாட்டும் தொகையும் எனப்படுகின்ற சங்க நூல்களில் அக மற்றும் அதாவது அகப்பாடல்கள் பற்றி மட்டுமே பாடியிருக்கின்ற பெண்பாற்புலவர்கள். அதில் எட்டு தொகை.
பதிற்றுப்பத்தில் ஒரு புலவர் மட்டுமே பாடியிருக்கின்றார் என்கின்ற கருத்தை நாம் பார்த்தோம். ஆக சங்க இலக்கியங்களான பாட்டும் தொகையும், அதாவது பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை ஆகிய இரண்டு தொகை நூல்களில் அகம்பொருள் மட்டும் பற்றி மட்டும் பாடியிருக்கின்ற புலவர்கள், பெண்பார் புலவர்கள் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அகநூல்கள் என்னும் பொழுது எட்டுத்தொகை 4 நூல்களிலும், அதே போன்று பதிற்றுப்பத்தில் ஒரு புலவரும் பாடியிருப்பதாக நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.